குருவே துணை. வாடிக்கையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிரன் தசை, மேச லக்னத்துக்கு சுக்கிரன் தசை என்ன செய்யும் அப்படிங்கிறத பற்றி நம்ம இப்போ பார்க்க போகிறோம். மேச லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 2 7ஆம் அதிபதியாக வராரு. அவர் தசையை நடத்தினார்னா எங்கே இருந்தால் சுக்கிரன் நல்லது செய்வார், எங்கே இருந்தால் சுக்கிரன் கெடுதல், சுக்கிரன் எங்கே இருந்தால் கெடுதல் செய்வாருங்கிறத பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதாவது மேச லக்னத்துக்கு சுக்கிரன் வந்து 2ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்றிருந்தால் நல்ல ஒரு சுகபோக வாழ்க்கை தான், பணங்காசுக்கு பஞ்சம் இருக்காது. ஏன்னா 2ஆம் இடத்துல இருக்கிற சுக்கிரன் வந்து தசையை நடத்தும் போது அந்த 20 வருஷம் வந்து நல்ல யோக பலனையே கொடுத்துரும். ஆட்சி வீட்டில் இருக்கும்போது அந்த தசையை நடத்தும் போது நல்ல பெருத்த யோக பலன், பணங்காசுக்கு பஞ்சம் இல்லை, வீடு வாகனம் வண்டி வாகனம் அழியாத சொத்துக்கள் எல்லாத்தையும் கொடுத்துரும். ஏன்னா 2 7 கூடியவராக வராரு. ஆனால் 7 கூடியவராக வரும்போது அவர் கெட்டவராக தான் வராரு மேச லக்னத்துக்கு. ஆனால் கெட்டவராக வந்தாலும் அந்த வீட்டில் 2ஆம் இடத்துல ஆட்சி பெற்றிருந்தாருன்னா 7ஆம் அதிபதிங்கிறது வந்து கெடுதல் செய்யக்கூடியவர் தான். செய்யக்கூடியவராக வந்தாலும் அவர் வந்து 2ஆம் இடத்துல வந்து தனஸ்தானத்திலேயே தனகாரகன் அப்படி தனாதிபதி, அதாவது தனஸ்தானத்திலேயே ஸ்தானாதிபதி இருக்கும்போது காசு பணத்துக்கு பஞ்சம் இல்லாத இள வயசுலேயே சுக்கிரன் தசை வந்துருச்சுன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வாக்கான வாழ்க்கை தான். ஏன்னா இள வயசில் வந்து பெற்றவங்க இடத்துல தானே பிள்ளைங்க இருக்கும். அப்படி இருக்கும்போது அந்த தசை வந்து சுக்கிரன் தசை வந்துச்சுன்னா 2ஆம் இடத்துலையே ஆட்சி பெற்றிருந்தா அவங்க நல்லா எல்லா சுகங்களும் அந்த 20 வயசு வருஷத்துக்குள்ளார கிடச்சிரும் அவங்களுக்கு. வீடு வாசல் நில புலன் வண்டி வாகனம் இதெல்லாம் வந்து அப்பா அம்மா கூட இருக்கும்போது இது எல்லாமே கிடைக்கும். படிப்பு விஷயம், ஏன்னா 2ஆம் இடம் தான் வாக்குஸ்தானமாக வந்துடுது. படிப்பு விஷயமும் வந்து நல்லாயிருக்கும் அவங்களுக்கு அந்த தசையை நடத்தும்போது. அதே அந்த தசை வந்து வாலிப வயசில் வந்ததுன்னா கொஞ்சம் அதாவது திருமணத்தை தடை பண்ணும். ஏன்னா 2ஆம் அதிபதி குடும்பஸ்தானாதிபதி குடும்பத்திலேயே ஆட்சி பெற்றிருக்கும்போது லேட்டாக வந்து திருமணம் நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை வந்து கொடுத்துரும், லேட் பண்ணும். அந்த வாலிப வயசில் வந்ததுன்னா ஒரு 15 வயசில் வருதுன்னு வச்சுக்கலாம். அதில் ஒரு 20 வருஷம் போது 35 வருஷம் ஆகிடும். 35 வருஷம் ஆகும்போது அதில் இடைப்பட்ட காலத்தில் வந்து யோகாதிபதி புத்தி எப்போ வருதோ அப்போ வந்து திருமணம் நடக்கும் அவங்களுக்கு. இந்த சுக்கிரன் இல்லை பாவகிரகத்தோடு சேர்ந்து இருந்ததுன்னா அது இன்னும் வந்து திருமணத்தில் தடை பண்ணி ஒரு இடத்துல நிச்சயம் பண்ணி விட்டு ஒரு இடத்துல அடுத்தது வந்து இன்னொரு இடத்துல திருமணம் நடக்கிற மாதிரி வந்துடும். இந்த மாதிரியெல்லாம் வந்து 2ஆம் இடத்துல இருந்தால் வரும். அதே 3ஆம் இடத்துல வந்து இருந்ததுன்னா மேசலக்னத்துக்கு 3ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா அவர் நல்ல யோக பலனையும் கொடுப்பார். ஏன்னா 3ஆம் இடங்கிறது வந்து சகோதர ஸ்தானம். நல்ல சகோதரனோ சகோதரியோ நல்லவங்களா, ஏன்னா சுபகிரகம் வரிசையிலையும் வந்துடுறாரா, இதெல்லாம் வந்து அவங்களுக்கு கொடுப்பாரு. அதே மாதிரி 4ஆம் இடத்துல வந்து சுக்கிர பகவான் இருந்துக்கிட்டு அதனுடைய தசையை நடத்தினாருன்னா அப்போ நல்ல அழியாத சொத்துக்கள். ஏன்னா ரெண்டாம் அதிபதி 4ஆம் இடத்துல இருக்கிறார் இல்லையா மேச லக்னத்துக்கு. அப்போ அவர் 4ஆம் இடத்துல இருக்கும்போது எல்லா சுகபோக வாழ்க்கையும் கொடுத்துருவார். எல்லா சுகபோகத்தையும், அழியாத சொத்துக்கள், வண்டி வாகனம், வீடு வாசல், எல்லா சுகபோகங்களும் 4ஆம் இடத்துக்கு தான் பொருந்தும். அந்த 4ஆம் இடத்துலையே இந்த சுக்கிர பகவான் இருந்தாருன்னா அந்த சுக்கிரன் தசை நடந்து முடியறதுக்குள்ளேயே இது எல்லா சுகபோகங்களையும் கொடுத்துரும். அதே 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா, சுக்கிரன் தசையில் மேச லக்னத்துக்கு 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா, 5ஆம் இடங்கிறது வந்து சூரியனோட வீடு மேசத்துக்கு. அது சூரியனும் சுக்கிரனுக்கும் பகை வீடாக போயிடுது. அப்போ அந்த தசையை நடத்தும் போது இந்த ஜாதகருக்கு வந்து கெடுதல்கள் செய்கிறதுக்கு வாய்ப்புகள் கொடுக்கும். ஏன்னா பூர்வீகத்தை விட்டு வேற 5ஆம் இடங்கிறது பூர்வ புண்ணியம், புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், இது எல்லாமே வந்து 5ஆம் இடத்தினுடைய சூரியனோட இந்த சுக்கிரன் சேரும்போது, இந்த சுக்கிரன் தசை நடக்கும்போது கணவன் மனைவி பிரிவினை உண்டு பண்ணும். குழந்தைங்க 5ஆம் இடங்கிறது குழந்தைங்க ஸ்தானமும் கூட, குழந்தைங்களையும் பிரிஞ்சு இவர் ஊர் விட்டு ஊர் போய் ஏதாவது வேலை பார்க்குற மாதிரி அந்த மாதிரி தனிமை தான் கொடுக்கும். ஏன்னா 5ஆம் இடத்துல சுக்கிரன் வீட்டில் இந்த சூரியன் வீட்டில் சுக்கிரன் இருந்தார்னா, சாரி, சூரியன் வீட்டில் சுக்கிரன் 5ஆம் இடத்துல இருந்தாருன்னா மேச லக்னத்துக்கு அந்த மாதிரி பிரிவினையெல்லாம் வந்து உண்டு பண்ணும். கணவன் மனைவி ஒரு இடத்துல இருந்து வாழ்க்கை வாழ்கிறதுக்கே விடாது. ஏன்னா சூரியன் வீடு சுக்கிரனுக்கு பகைங்கிறதுனால இந்த மாதிரியெல்லாம் வந்து கெடுதல்கள் செய்கிறதுக்கு உண்டான வாய்ப்பை தான் அதிகமாக கொடுக்கும். ஏன்னா கெட்டவன் வந்து 5ஆம் இடத்துல இருக்கக்கூடாது. இவர் மேசலக்னத்துக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து 2, 7 கூடிய ஒரு மாரகராக வராரு, மாரகாதிபதியாக வராரு. அவர் போய் 5ஆம் இடத்துல புத்திஸ்தானம், புத்திரஸ்தானம், பூர்வீகம் இந்த இடத்துல இருந்தால் அந்த பூர்வீகத்தை விட்டு விலகணும், புத்திரர் விட்டு பிரிஞ்சு இருக்கணும், மனைவி விட்டு பிரிஞ்சு இருக்கணும், இப்படியெல்லாம் தான் வாழக்கூடிய அமைப்பில் இருக்கும். அதே 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா, அது 6ஆம் இடங்கிறது வந்து மறைவுஸ்தானம். மறைவுஸ்தானத்தில் இருந்தாருன்னா இந்த மாதிரி கெடுதல்கள்லாம் அதிகமாக பண்ண மாட்டார். இந்த மாதிரி நல்லா இருக்கும். 6ஆம் இடத்துல ஒரு சுபகரகம் இருந்து 2ஆம் அதிபதி 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு காசு பணத்துக்கும் பஞ்சம் இருக்காது, அரசு வேலையும் கிடைக்கும். 2ஆம் அதிபதி 5ஆம் இடம் அப்படிங்கிறது அதெல்லாம் வந்து நல்லாயிருக்கும். 6ஆம் இடத்துல இருந்தாருன்னா அது நீச்ச வீடு தான். 6ஆம் இடம் நீச்ச வீடாக இருந்தாலும் அந்த வீட்டுக்குரிய ஒரு நல்லா புதன் நல்லா இருந்தாருன்னா இதெல்லாம் வந்து அரசாங்க வேலையை, அரசு சார்ந்த துறைகளில் எந்த துறையில் இருந்தாலும் அது வந்து நல்லாயிருக்கும். அதே 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருந்தாருன்னா, 7ஆம் இடத்துல ஆட்சியாக இருக்கு, மனைவிக்கு காரகர் 7ஆம் இடத்துல இருக்கக்கூடாதுங்கிற கணக்கில் இருக்குது. அது மேசலக்கணத்துக்கு அப்படி இல்லை. ஏன்னா அது ஆட்சி வீடாக இருக்குது. ஆட்சி வீடாக இருக்கிறதுனால சுக்கிரன் வந்து 7ல் இருக்கலாம். இருந்து தசை நடத்தினாலும் அவ்வளோக்கு கெடுதல்கள் வந்து பண்ண மாட்டார். நல்லாயிருக்கும். மனைவி நல்ல மனைவியை நல்லா ஒரு தெரிஞ்ச இடத்துல சொந்தத்தில் அந்த மாதிரியெல்லாம் 7ஆம் இடம் வந்து நம்மளை விட மனைவி வந்து வசதி வாய்ப்பில் அதிகமாக இருக்கிற இடத்துல வரலாம். 7ஆம் இடத்துலையே சுக்கிரன் இருந்து அதனுடைய தசையை நடத்தும் போது இவங்களுக்கு அந்த சுகபோக பாக்கியங்கள்லாம் கிடைக்கும்.
கெடுதல்கள் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்காது 7ஆம் இடத்துல ஆட்சி வீட்டில் இருந்தார்னா. அதே 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தார்னா அது அப்போ வந்து சரியில்லாமல் தான் இருக்கும். 8ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்து அதனுடைய திசையை நடத்தாமல் இருந்தார்னா கெடுதல்கள் வராது. அவங்க கணவன் மனைவி பிரிவினையோ சிக்கல்களோ இதெல்லாம் வரும். 8ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்து அவர் திசையை நடத்தினார்னா அந்த வாலிப வயசில் இந்த மாதிரி சிக்கல்கள்லாம் உண்டு பண்ணும். குடும்ப பிரச்சனையை உண்டு பண்ணி பிரிவினையை உண்டு பண்ணி ஆளுக்கு ஒரு தேசம் இந்த திக்கு தேசம் தெரியாமல் இருக்கிற மாதிரி வாழ்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு கொடுக்கும். அதே 9ஆம் இடத்துல சுக்கிர பகவான் இருந்தாருன்னா அந்த மாதிரி அதிகமான கெடுதல்களை செய்ய மாட்டார். ஏன்னா அவர் சுபகிரக வரிசையில் இருக்கிறதுனால 9ஆம் இடத்துல சுபகிரகம் இருக்கிறது வந்து நன்மை தான் செய்வார். யோக பாக்கியம் என்னென்ன யோகத்தை கொடுக்கணுமோ அத்தனை யோகத்தையும் வந்து கொடுத்துருவார். 9ல் சுக்கிரன் 2ஆம் அதிபதி வந்து 9ல் இருக்கிற மாதிரி, 2 7ஆம் அதிபதி 9ஆம் இடத்துல இருக்கிற மாதிரி நல்லாயிருக்கும். அதே 10ஆம் இடத்துல சுக்கிரன் இருந்தாருன்னா அந்த சுக்கிரன் வந்து சனி வீடாக போயிடுது. அப்போ அந்த 10ஆம் வீட்டில் மேசலக்னத்துக்கு சுக்கிரன் இருந்தாருன்னா அந்த திசை நடக்கும்போது கெடுதல்கள் தான் செய்வார். ஏன்னா தொழிலில் கெடுப்பார். தொழில் ஏதாவது சொந்த தொழில் செய்யறதுக்கு கூட மாட்டார். சொந்த தொழில் அரசு வேலையாக இருந்தாலும் அந்த அரசு வேலையில் பிரச்சனைகள் உண்டு பண்ணி வேலையை விட்டு வீட்டுக்கு வர மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கெடுதல்கள்லாம் வந்து அந்த சுக்கிர பகவான் வந்து மகரத்தில் இருக்கும்போது செய்வார், 10ஆம் இடத்துல இருக்கும்போது. அதே 11ஆம் இடத்துல இருந்தாருன்னா 11ஆம் இடத்துல இருக்கலாம். சுக்கிரன் 11ல் இருக்கிறது வந்து 2ஆம் அதிபதி 11ல் இருந்தால் வந்து நல்ல ஒரு காசு பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல லேவாதேவி பண்ணலாம், ஃபைனான்ஸ் வச்சு நடத்தலாம். சுக்கிரனுக்கு உண்டானது வண்டி வாகனம் வாங்கி விற்கலாம். ஏன்னா 11ஆம் இடம் லாபஸ்தானம், 2ஆம் அதிபதி அவர், 2 7ஆம் அதிபதி. அப்படிங்கும்போது இந்த யோக பலனை வந்து பெருத்த யோக பலனை கொடுப்பாரு. காசு பணம் நம்ம சம்பாதிக்கணும்னா இந்த 2ஆம் அதிபதியும் நல்லா இருக்கணும். 11ஆம் இடத்துல இருந்தாலும் அதெல்லாம் வந்து லாபத்தையே தான் கொடுப்பாரு. அதே சுக்கிர பகவான் வந்து 12ஆம் இடத்துல இருந்தாருன்னா விரயஸ்தானம், விரயஸ்தானமும் கூட சுகபோகஸ்தானம், அந்த போக சுகத்தை கொடுக்கக்கூடிய ஸ்தானம். அது அந்த சுகபோகங்கள்லாம் சுக்கிரன் வந்து 12ல் இருந்தால் கொடுக்கும். ஏன்னா 12ஆம் இடத்துல ஒரு சுபகிரகம் இருக்கிறது ரொம்ப நல்லது. மேசலக்கணத்துக்கு 2ஆம் அதிபதியாக இருந்தாலும் சரி, 7ஆம் அதிபதியாக இருந்தாலும் சரி, அவர் 12ஆம் இடத்துல இருக்கிறது ரொம்ப அந்த யோகத்தை தான் கொடுப்பார். விரை செலவுனா விரை செலவை எப்படி பண்ணுவார்னா சுப விரயமாக பண்ணுவார். அந்த சுக்கிரன் தசையில் 12ல் சுக்கிரன் இருந்துக்கிட்டு அதனுடைய தசையை நடத்தினார்னா இந்த மேசலக்கணத்துக்கு வந்து சுப விரயமாக பண்ணுவார். ஒரு நிலப்பலன் வாங்கி வீடு கட்டி அதில் வீடுனால வந்து கடன் வாங்கி வீடு கட்டுற மாதிரி. 12ஆம் இடம் வந்து கடன் கட்சியெல்லாம் கொடுக்கக்கூடிய இடமும் கூட. அதே 6ஆம் இடத்துல இருக்கும்போதும் அதெல்லாம் கொடுக்கும்.
அதெல்லாம் கொடுத்து ஒரு வீடு வாசலை கட்டி சொகுசு வீடு சொகுசு காரு இந்த மாதிரிலாம் கடன் வாங்கி வாங்கக்கூடிய அமைப்பை வந்து 12ஆம் இடத்து சுக்கிரன் வந்து கொடுப்பாரு. 6ல் இருந்தாலும் அதை கொடுப்பாரு. 8ஆம் இடத்துல இருந்தாலும் கடன் வாங்கி சுகபோக வாழ்க்கையை வாழ்கிறதுக்கு உண்டான அமைப்பை கொடுப்பாரு. மொத்தத்தில் மேசலக்கணக்காரருக்கு வந்து அதே சுக்கிரன் தசை நடக்கும்போது அவங்களுக்கு வந்து வேறு ஏதாவது ஏழரை சனியோ அல்லது அஷ்டம சனியோ இந்த மாதிரி எதுவும் நடக்காமல் இருக்கிற வரைக்கும் அவங்களுக்கு அந்த திசை நடக்கும்போது அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. இந்த தசையும் நடந்து சுக்கிரன் தசையும் நடந்து மேசலக்கணக்காருக்கு அதே நேரத்தில் வந்து ஏழரை சனியோ அஷ்டம சனியோ இந்த மாதிரி அர்த்தாஷ்டம சனியோ கண்டக சனியோ வந்தாங்க நடந்தது அப்படின்னா அவங்களுக்கு வந்து பெருத்த ஆபத்தை உண்டு பண்ணிவிடும். ஏன்னா அவர் வந்து சுக்கிரன் வந்து மார்காதிபதியாக வராரு. மார்காதிபதியாக வரும்போது இந்த மாதிரி ஏழரை சனி அஷ்டம சனி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்போது தான் அந்த கண்டத்தை உண்டு பண்ணுவார், அந்த மாரகத்தை உண்டு பண்ணுவார். இல்லை அப்படின்னா அதெல்லாம் இருக்காது. சுக்கிரன் தசையில் மேச லக்னக்காருக்கு அந்த மாதிரி ஆபத்தெல்லாம் வராது. ஏன்னா அந்த மாதிரி சனியினுடைய தொடர்பு எதுவும் இல்லைன்னாவே ஆபத்து வராது, நல்லதே தான் நடக்கும். வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். தொடர்ந்து வீடியோ வரும், பார்ப்பீங்க.